வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வகுமார், சிங்கப்பூர்லேருந்து. ஓகே, நிரந்தர வருமானம் நிச்சயமாக நம்ம வந்து நிரந்தர வருமானம் விவசாயத்தில் ஏற்படுத்த முடியும். இன்னும் சொல்ல போனா விவசாயத்துல நிரந்தரமான வருமானத்தை ஏற்படுத்தியே தீர வேண்டிய கட்டாயத்தில் நம்ம விவசாயிகள் இருக்கிறோம். அதனால அது வந்து ஏதோ சாய்ஸ் கிடையாது, ஒரு நம்மளுக்கு ஆப்ஷன்ஸ் கிடையாது, இந்த ஆப்ஷன் அந்த ஆப்ஷன் அப்படி கிடையாது. கட்டாயம் கட்டாயமா நம்ம வந்து ஒரு ஒரு நிரந்தர வருமானத்தை ஏற்படுத்திக்க வேண்டும். அதுக்கு வெறும் விவசாயத்துல பயிர் செய்யற இந்த விஷயத்தை மட்டுமே நம்பி இருக்கிறது வந்து அவ்வளவு சிறப்பில்லை. ஸோ ஒருங்கிணைந்த பண்ணையத்தை தான் நம்ம கையில் எடுத்து செஞ்சாகணும். இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தை வந்து நம்ம எப்படி செய்யணும், என்ன ஏதுங்கிறதெல்லாம் நண்பர்கள் விழாவாரியா பதிவு விட்டுட்டாங்க. ஸோ நான் வந்து அதுக்குள்ள போக விரும்பல. என்னுடைய சொந்த அனுபவத்தை நான் எப்படி வந்து ஒரு நிரந்தர வருமானத்தை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறேன், என்னுடைய தோட்டத்துல எப்படி ஏற்படுத்தி இருக்கிறேங்கிறத நான் இப்போ வந்து உங்களோட பகிர்ந்துக்க போறேன். கொஞ்சம் பதிவு பெருசா இருந்தாலும் கொஞ்சம் தயவு செஞ்சு மன்னிக்கவும். ஆஹ் இப்போ எங்க தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆடு இருக்கு, மாடு இருக்கு, கொஞ்சம் நாட்டுக்கோழி, ஒரிஜினல் நாட்டுக்கோழி இருக்கு, பெருவிடை கோழிகள் இருக்கு. ஓகே, இதுல நான் ரெண்டு ரெண்டை மட்டும் நான் சொல்றேன். ஆடு ஆடு வந்து எப்பயுமே வந்து நாங்க ஒரு நூத்தி இருபத்தஞ்சு ஆடு பக்கமா இப்ப மெயின்டைன் பண்றோம். அது வந்து நான் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன். வெறும் கிடாய் குட்டிகளை மட்டும் வாங்கிட்டு வருவோம். இயற்கையான முறையில அப்படியே உள்ள தோட்டத்துல தரிசு காட்டுல விட்டு மேய்ப்போம். அதுக்கு பெருசா வந்து மற்ற தீவனங்களை ஒன்றும் பெருசா போடுறதில்ல. கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு வந்து கடலை புண்ணாக்கு, இது மாதிரி கோதுமை மாவு, இது மாதிரி கொஞ்சம் கொடுக்குறோம். அது இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனா ப்ராப்பரா வேக்சினேஷன் பண்ணிடுவோம். அந்தந்த காலத்துக்கு தேவையான தடுப்பூசிகள் எல்லாம் கொடுக்குறோம். மற்றபடி அதுக்கு வந்து ஸ்பெஷலாக வேற ஒன்றும் கொடுக்கறது இல்லை. நைட்டெல்லாம் வந்து தீவனம் கிடையாது. ஸோ அது மேய்ஞ்சிட்டு வர்றது தான், காலையிலேருந்து சாயங்காலம் வரலும் மேயறது தான். அதுல வந்து எப்படின்னா அற்புதமான வருமானம் இருக்கு. செம்மறி குட்டிகள் தான் வாங்குறோம் நாங்க. வந்து எங்களுக்கு எல்லாம் வந்து அடக்கம் போக வந்து தோ தோட்டத்துக்குள்ள வந்து அது சேரும்போது ஒரு மூவாயிரம் ரூபாய் ஆகும் ஒரு குட்டிக்கு. அது போக ஆடு மேய்க்க கூலி, அப்புறம் வந்து ஒருத்தர் தான் மேய்க்கிறாரு. அது போக நம்ம ஆட்டுக்கு போடுற இந்த மாதிரி கடலை புண்ணாக்கு மற்ற இது, அப்புறம் மருத்துவ செலவுகள், இது எல்லாத்தையும் பார்த்துட்டிங்கன்னா எனக்கு வந்து நூத்தி இருபத்தி அஞ்சு ஆட்டுக்கு இந்த போன பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபா வந்தது.
ஸோ ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மினிமம், நான் சொல்கிறேன் மினிமமே சொல்லலாம், உங்களுக்கு வந்து ஆவரேஜ் போடுறதுல மினிமமே சொல்லலாம், ஒரு சிக்ஸ் தௌசண்ட் இது பண்ணுறோம். அதுவே நீங்கள் ஆவரேஜ் ப்ரைஸாக கூட எடுத்துக்கோங்க. நூற்றி இருபத்தஞ்சு ஆடை வந்து ஆறு ஆறாயிரம் ரூபாய் இல்லை விற்கும்போது ஏழரை லட்ச ரூபாய் வந்து நமக்கு கிடைக்கிது. ஸோ ஒரு நாலரை லட்ச ரூபாய் அதில் போயிடுச்சு அப்படின்னா கூட மூணு லட்ச ரூபாய் ஆறு மாதத்துக்கு. நாங்கள் வந்து அதிகபட்சம் ஆறு மாதம், அதிகபட்சம் ஆறு மாதம் போது எல்லாமே அந்த அந்த பேட்ச் காலி ஆயிரும். ஸோ நான் அஞ்சு மாதத்துலேருந்தே நாங்கள் விற்க ஆரம்பிச்சிருவோம். ஒவ்வொரு குட்டியும் வந்து முப்பது கிலோக்கு மேலே வந்து ரீச் ஆக ரீச் ஆக அதை அப்படியே விற்றுட்டே இருப்போம். ஸோ ரெண்டு பேட்ச் வந்து உடனே குட்டிகளை முடிஞ்சோடனே எல்லாம் செட்டையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இமீடியட்டாக அடுத்த பேட்ச் குட்டிகளை கொண்டு வந்து விட்டுருவோம். ஸோ வரத்துக்கு ரெண்டு பேட்ச். இப்போ எனக்கு வந்து நிகர லாபம் எல்லா செலவும் போக மூணு லட்சம். அப்போ மூணு லட்சம் இன்ட்டு டூ சிக்ஸ் லேக்ஸ் வந்து எனக்கு வந்து இதில் வந்து ஆட்டுல மட்டும் கிடைக்குது. ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் வந்து எந்த அளவு எந்த அளவுக்கு உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஆட்டுக்குட்டிகளை வாங்கி மேய்க்கிறது ஒரு நல்ல லாபத்துக்கான வழிகுறி. நிச்சயமா லாபம் கிடைக்கும், அதுல வந்து சந்தேகமே கிடையாது. ஆச்சா, அடுத்தது வந்து உங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் இன்னும் தூரம் சொல்ல போனால் எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு எரு இருக்கு. நான் வந்து இந்த ஆட்டு புழுக்கையிலிருந்து ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கிலோ மாட் மண்புழு உரம் தயாரிக்கிறேன். அதில் நான் எடுத்து போடுறது அந்த செலவெல்லாம் போக எனக்கு ஒரு கிலோக்கு ஒரு மூணு ரூபான்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்றது எல்லாம் எல்லாமே கம்மி கம்மியாக தான் சொல்றேன். ஒரு கிலோக்கு மூணு ரூபாய் அப்படின்னா கூட எனக்கு நாலா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய். அது ஒரு பன்னெண்டு மாதத்துக்கு கணக்கு போடுங்க, அதுலேயும் உங்களுக்கு ஒரு ஐம்பத்தி ஐயா ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் வந்துருச்சு. ஸோ அது எக்ஸ்ட்ரா, அது நமக்கு சொந்த யூஸ் பண்றதுனால நான் வந்து அது வெளியே விற்கிறது இல்லை. ஸோ சொந்த யூஸ்க்கே நான் வச்சுக்கிறேன். அதை வந்து இருந்தாலும் அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கு இல்லையா, அதுக்காக உங்களுக்கு சொல்றேன். ஸோ எனக்கு ஆடு ஆட்டு மூலியமா மாசம் வந்து இங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு வந்துருது. அது போக தினமும் ஒரு ஐம்பது லிட்டர் பால் ஊற்றிட்டு இருக்கோம். ஸோ அதுல வந்து எனக்கு பேர் மினிமமா எனக்கு ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் லாபம் கிடைக்குது. ஏன்னா வந்து ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் மாதிரி பால் ஊத்துறோம். அதுல எனக்கு வந்து நான் குறைச்சதான் போடுறேன் சொல்றேன், ஏன்னா எல்லாமே நான் ரிமோட்ல கண்ட்ரோல் பண்றதுனால எனக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகம். பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எனக்கு வருது அப்படின்னா ஒரு மாசத்துக்கு அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து எனக்கு நிரந்தரமா எனக்கு வருமானம் உண்டு. இது வந்து நிச்சயமா நம்ம இது மாதிரி ஒரு ஏற்பாடுகளை நம்ம செஞ்சு வச்சுக்கிறது நம்ம ஒரு ஒரு இது மாதிரி வறட்சியான சூழ்நிலை, நம்ம வருமானம் இல்லாத ஒரு ஒரு இதுல வந்து நம்ம நிக்க மாட்டோம். இப்ப பயிருன்னு வச்சோம்னா ஒரு மூணு மாசம் குறைஞ்சபட்சம், இல்லாட்டி ஆறு மாசம், இல்லாட்டி ஒரு வருஷம், அதுக்கு பின்னாடி தான் நமக்கு காசு கிடைக்க போகுது. அதுவும் அந்த அந்த சமயத்தில் இருக்கிற மார்க்கெட் நிலவரம் எப்படியோ அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான். இடையில ஏதாவது இயற்கை உபாதைகள், இல்லாட்டி தண்ணி இல்லை, இல்லை மற்றபடி ஏதாவது பூச்சி புழு தொந்தரவு அதிகமாகி ஏதோ ஒரு பருவநிலை மாற்றத்தினால நம்மளால அது வந்து சரியான வருமானம் வரல அப்படின்னா, ப்ரொடக்ஷன் எடுக்க முடியல அப்படின்னா அந்த ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த மாதிரி விலை இருக்கு, விலை இல்லை அப்படிங்கிற பல சூழ்நிலைகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்க வந்து இந்த துணை தொழில்கள், விவசாயத்தில் இருக்கிற இந்த துணை தொழில்களை கண்டிப்பா நம்ம வந்து கடைபிடிக்கிறது. அது சுலபமானது வந்து செம்மறி ஆட்டுக்குட்டி வளர்க்குறது பிரச்சனையே இல்லை. திறந்து விட்டீங்கன்னா அது பாட்டு தலையை குனிஞ்சிட்டு போய் கீழே கிடக்கிற கீழே இருக்கிற புல்லுகள் மட்டும் சாப்பிட்டு போயிட்டே இருக்கும். வெள்ளாடு கூட ஆகாது என்ன கேட்டா. ஏன்னா அதுக்கு வந்து இப்போ பாதுகாப்பு பண்ணணும். நீங்க நீங்க வந்து ரொம்ப ஃப்ரீயாவெல்லாம் அது திறந்து விட முடியாது. ஸோ இது நீங்க வந்து என்னுடைய அனுபவம், அது நிச்சயமா வந்து சக்சஸான அனுபவம். அதனால நீங்க வந்து தயவு செஞ்சு நீங்க உங்களுக்குடைய வசதிக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய அங்க இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு கடைசி குட்டிக்கு ஒரு அஞ்சு குட்டி வாங்கி விட்டீங்கன்னா கூட அதுல உங்களுக்கு லாபம் தான், நஷ்டங்கிறது பிரச்சனையே அந்த வாய்ப்பே கிடையாது. ஆட்டு புழக்கை வந்து நான் சொல்ல வேண்டியதில்லை, விவசாயிகள் உங்களுக்கு நல்லா தெரியும் எவ்வளவு அருமையான ஒரு உரம்னு. இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கும்னா நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.